வணக்கம். ஒருவரி செய்திகளிலிருந்து நான் உங்கள் வாசு. இன்றைய செய்திகள் என்னென்னு பார்த்துடலாமா? வாங்க பார்த்துடலாம். காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கையில் எந்த பக்கத்தில் நீங்கள் அதை படித்தீர்கள்? கண்ணுக்கு தெரியாத மையில் பூதங்களால் எழுதிய ஆவணத்தை ராஜ்நாத் சிங் படித்தாரா? இது போன்ற அப்பட்டமான பொய்களை கூறி பாதுகாப்புத்துறை அமைச்சர் தனது கண்ணியத்தை குறைத்துக் கொள்ளக்கூடாது என காங்கிரஸ் மூத்த தலைவர் ப. சிதம்பரம் தெரிவித்துள்ளார். மோடி அரசு பல சீர்திருத்த முயற்சிகளை மேற்கொண்டுள்ளது என்றும், இந்தியாவில் பல நம்ப முடியாத அளவுக்கு உள்கட்டமைப்பு உள்ளது என நியூயார்க்கின் எக்கனாமிக்கல் கிளப் ஏற்பாடு செய்த ஒரு நிகழ்வில் பங்கேற்றிருந்த JP மோர்கனின் CEO டிமோன் இந்தியாவில் பிரதமர் மோடி நம்ப முடியாத அளவுக்கு வேலையை செய்துள்ளதாக பாராட்டியுள்ளார். பிரதமர் மோடி தனது கார்ப்பரேட் நண்பர்களுக்காக 16 லட்சம் கோடி கடன்களை தள்ளுபடி செய்துள்ளதாக காங்கிரஸ் மூத்த தலைவர் ராகுல் காந்தி தனது எக்ஸ் பக்கத்தில் பிரதமரை கடுமையாக விமர்சித்துள்ளார். மணல் கொள்ளை விவகாரத்தில் உச்சநீதிமன்றத்தின் உத்தரவின் பேரில் திருச்சி, தஞ்சை, கரூர், அரியலூர், வேலூர் மாவட்ட ஆட்சியர்கள் அமலாக்கத்துறை முன்பு இன்று நேரில் ஆஜரானார்கள். மணல் கொள்ளை விவகாரத்தில் மாவட்ட ஆட்சியர்களிடம் அமலாக்கத்துறை விசாரணை நடத்துவது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தொடர்ந்து ஒரு மதத்தை சார்ந்தவர்கள் மீது பிரதமர் மோடி வெறுப்பு பேச்சு பேசி வருகிறார். இப்படிப்பட்ட வெறுப்பு பேச்சு விதைக்கப்படும் போது நாடு முழுவதும் மணிப்பூராக மாறிவிடுமோ என்ற அச்சம் அனைவரிடமும் உள்ளது என திமுக MP Kanimozhi கூறியுள்ளார். தமிழ்நாட்டில் நடந்து முடிந்த லோக்சபா தேர்தலில் அவரின் தொகுதி பெரிய அளவில் கவனிக்கப்பட்டது. தொகுதியில் கடினமாக போட்டி நிலவியது. தொடக்கத்தில் வெற்றி வாய்ப்பிற்கு அருகில் கூட இருந்ததாக கணிப்புகள் வெளிவந்தன. இருப்பினும் போக போக கள நிலவரங்கள் அந்த தலைவருக்கு எதிராக சென்றன. காரணம், அந்த தொகுதியில் அந்த கட்சியின் தலைவரே பார்த்த உள்ளடி வேலைதான் என்கிறார்கள் கட்சியின் டாப் லீடர் ஒருவர். இந்த நிர்வாகி வெற்றி பெற்றுவிடக் கூடாது என்று சில உள்ளடி வேலைகளை பார்த்துள்ளார். இதனால் கோபமான அந்த நிர்வாகி தன் மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் தனக்கு நெருங்கிய மற்ற மாவட்ட நிர்வாகிகள் என அனைவரையும் அழைத்துக் கொண்டு வேறொரு கட்சிக்கு செல்ல போவதாக தகவல் வெளியாகியுள்ளது. யார் அந்த நிர்வாகி என்று தேர்தல் முடிவு வெளிவரும் வரை காத்திருப்போம். இதற்குள் தங்களுக்கு தெரிந்தால் கமெண்டில் பதிவிடுங்கள். கர்நாடகா உள்ளிட்ட மாநிலங்களில் நாளை வாக்குப்பதிவு நடைபெறும் நிலையில் நேற்றுடன் அங்கு பிரச்சாரம் ஓய்ந்தது. கர்நாடகாவில் விசிக தலைவர் திருமாவளவன் காங்கிரஸ் கட்சி வேட்பாளர்களுக்கு ஆதரவாக தீவிரமாக பிரச்சாரம் மேற்கொண்டார். முன்னதாக கர்நாடகாவில் விசிக சார்பில் வேட்பாளர்கள் களமிறங்குவார்கள் என அறிவித்த திருமாவளவன் கர்நாடக மாநில காங்கிரஸ் தலைவர்கள் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க தமது கட்சி வேட்பாளர்களை நிறுத்தாமல் காங்கிரஸ் கட்சிக்கு ஆதரவாக பிரச்சாரம் மேற்கொண்டார். இயக்குனர் சேரனின் மூத்த மகள் நிவேத பிரியதர்ஷினிக்கு நேற்று முன்தினம் பிரம்மாண்டமாக திருமணம் நடைபெற்றிருந்த நிலையில் இயக்குநர்கள் மற்றும் நடிகர்கள் என பலர் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தியிருந்தனர். இந்நிலையில் இயக்குனரும் நடிகருமான பார்த்திபன் சேரன் மகளுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். சில வருடங்களுக்கு முன்பு பார்த்திபன் மற்றும் சேரன் இருவரும் மனஸ்தாபம் ஏற்பட்டு இருவரும் இணையத்தில் கடுமையாக விமர்சித்திருந்த நிலையில் தங்களுடைய வருத்தத்தையும் தாண்டி பார்த்திபன் சேரன் மகளுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். சேரனும் அதற்கு மகிழ்ச்சியும் நன்றியும் சார் என பதில் அளித்துள்ளார்.